ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி ஓராவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? த்ராஸாத் ஸ்வயம் ப்ரணமதாம் தனுஜேஸ்வராணாம் சங்கே அவலூன சிரசாம் அபி மௌலிரத்னைः ஆயோஜயதி அனுகலம் மணிபாதுகே த்வாம் சைரந்த்ரிகேவ முரவைரி கிருபா முரவைரி கிருபா கிருபாண தாரா. த்ராசாத் ஸ்வயம் ப்ரணமதாம் தனுஜேஸ்வராணாம் சங்கே அவலூன சிரசாம் அபி மௌலிரத்னைः ஆயோஜயதி அனுகலம் மணிபாதுகே த்வாம் சைரந்த்ரிகேவ முரவைரி கிருபாணதாரா. கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகம் இது. அதாவது பெருமான் முன்னாடி இரண்டு வகையான ரத்னங்கள் இருக்காம். ரெண்டு ரெண்டு வகைன்னா படித்தா உங்களுக்கு புரியும். அதாவது பெருமானிடம் நாம் தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்கோசரம் முன்னாடியே தங்களுடைய கிரீடத்தை கழட்டி வச்சுருவா சில அரசர்கள், அசுரர்கள். அந்த கிரீடத்திலிருந்து கிடைத்த ரத்தனங்கள். சில பேர் சண்டை போடுவா பெருமானோட. சண்டை போடுறதுனால அவர்களுடைய தலை துண்டிக்கப்படும். அப்படிப்பட்டவர்களுடைய கிரீடத்திலிருந்து எடுத்த இன்னொரு வகையான ரத்னங்கள். ஸோ இவைகள்லாம் பெருமாள் முன்னாடி இருக்குது. இவைகளெல்லாம் பாதுகையில் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த கற்பனையில், இந்த பேக்ரவுண்டில் இந்த ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சுக்க பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்குது. மணிபாதுகே, மணிபாதுகையே முர வைரி கிருபாணதாரா. முரவைரின முராரியின், வைரின எதிரி, முரண் என்கிற அரக்கனின் எதிரி, அதனால் முராரி. முராரியின் கருணையின் காரணமாக கிருபானதாரா திராசாத்து தண்டிக்கப்படுவதிலிருந்து தப்பித்து ஸ்வயம் தானாகவே பிரணமதாம் பிரியத்தோடு பிரியத்தோடு வழங்கும் தனுஜேஸ்வராணாம், தனுஜ ஈஸ்வரானாம் வேறுண்ட அசுரர்கள், அசுரர்களின் மௌலி ரத்னைஹி அவர்களுடைய தலையில் இருக்கும் கிரீடத்தில் இருக்கும் ரத்தினங்கள். அதுக்கப்புறம் சங்கே எண்ணற்ற சண்டைகளின் போது, இந்த சங்கேன்னு நம்பர் தான் போட்டிருக்கு, எண்ணில் அடங்காதன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம சண்டையெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். எண்ணற்ற சண்டைகளின் போது அவலூன துண்டிக்கப்பட்ட தனுஜ தனுஜ தனுஜேஸ்வராணாம் அசுரர்களின் சிரசாம் அபி சிரசினா தலை தலையிலே தலைகளிலிருந்தும் எடுக்கப்பட்ட மௌலி ரத்னை கிரீட ரத்தினங்களும். ஸோ ரெண்டு வகையான கிரீட ரத்தினங்கள் இப்படி இருக்கு. இப்போ சௌரந்திரிகேவ ஊழியம் செய்யும் பணிப்பெண் போல், சௌரந்திரிகேவ சௌரந்திரிகா இவ, சௌரந்திரிகான ஊழியம் செய்யும் பணிப்பெண். ஸோ சௌரந்திரிகேவ ஊழியம் செய்யும் பணிப்பெண் போன்றிருக்கும் துவாம் தேவரீரால், அது பாதுகையை பற்றி சொல்கிறார். பாதுகையை பணிப்பெண் செய்யும் சாரி ஊழியம் செய்யும் பணிப்பெண் போன்றிருக்கிறாராம் பாதுகை. அனுகலம் ஆயோஜயதி ஒரு சீராக பதிக்கப்படுகின்றன. ஒன்று பெருமாள் முன்னாடி அந்த ரத்தங்கள் வைக்கப்படுகின்றன, இல்லை உண்மையிலேயே பதிக்கப்படுகின்றன. இந்த இரண்டு வகையான ரத்தினங்களும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். விதவிதமாக அர்த்தம் பண்ணியிருக்கான். ஆனால் நமக்கு சுலபமாக புரியக்கூடியதாக இது இருக்கும்னு நினச்சி உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, பெருமானுக்கு அசுரர்கள் தானாகவே கொடுக்குற கிரீடம், அதில் இருக்கிற ரத்னம், இல்லை சில பேர் சண்டையில் தோற்று போகிறதுனால கிடைத்த கிரீடம், அதில் இருக்கிற ரத்னம், இது மாதிரியான இரண்டு வகையான ரத்தினங்கள் இருக்கின்றன. இவைகள் பெருமானுடைய திருவடி கீழே அலங்காரமாக வைக்கப்படுகின்றன பாதுகையால் அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை இவைகள் பாதுகையின் மேலேயே பதிக்கப்படுகின்றன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்லோகத்தை ஒரு தினம் படிச்சுட்டா இப்போ கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். த்ராசாத் ஸ்வயம் பிரணமதாம் தனுஜேஸ்வராணாம் சங்கே அவலூன சிரசாமபி மௌளிரத்னைः ஆயோஜயதி அனுகலம் மணிபாதுகே த்வாம் சைரந்திரி சைரந்திரிகேவ முரவைரி கிருபாணதாரா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.